எல்லோருக்கும் வணக்கம். சமூக ஊடகங்களில் சில இணையதளங்கள் அதிக தள்ளுபடியில் பொருட்களை விற்க முயற்சிக்கும். இது போன்ற விளம்பரங்களில் கவனமாக இருக்கவும். ஏனெனில் இதில் மோசடிகள் நடக்க வாய்ப்புள்ளது. அவர்கள் பொருட்களை டெலிவரி செய்தாலும் பின்னர் சிக்கல்கள் ஏற்படலாம். நம்முடைய அட்டை விவரங்களை அவர்கள் சேகரித்து நமக்கு தெரியாமல் பணம் எடுக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு இதுபோல் ஏதாவது நடந்திருந்தால் இந்த வீடியோவின் கீழே கருத்து தெரிவிக்க சொல்லுங்கள். இது குறித்து மேலும் தகவல்களை அடுத்த வீடியோவில் தருகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் சொல்கிறேன், தெரியாத இணையதளங்கள் வழங்கும் சலுகைகளில் கிளிக் செய்யவோ அல்லது இணையதளங்களை பார்வையிடவோ வேண்டாம். இந்த இணையதளங்கள் குக்கீகள் மூலம் நம்முடைய தகவல்களை சேகரிக்க வாய்ப்புள்ளது. பலர் தங்கள் ஏடிஎம் அட்டையின் படங்கள் மற்றும் எண்களை தங்கள் தொலைபேசியில் சேமித்து வைத்துள்ளனர். இந்த தகவல்களை அவர்கள் எளிதாக சேகரிக்க முடியும். மேலும் இது போன்ற இணையதளங்களில் இருந்து வாங்கும் பொருட்களை பயன்படுத்துவது ஆபத்தாக இருக்கலாம். இது போன்ற மோசடிகளில் இருந்து தப்பிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும்.